AnbuMagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம 3D எஃபெக்டில் ஒரு ஃப்ளவர் ஷேப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எனக்கு வந்து தேவையான அளவுக்கு பெட்டல்ஸ் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். எப்பயுமே வந்து நீங்கள் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபேப்ரிக்கோட கார்னரில் வந்து 2 சங்கிலி தையல் இல்லை 3 சங்கிலி தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் மெயினாக வந்து ஃபேப்ரிக் க்ளூ வச்சு பேக் சைடில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம துணி கட் பண்ணால் கூட, அந்த ஜரி கட் பண்ணால் கூட ஒரு ஸ்டிச்சுக்கு அடுத்தது உள்ள ஸ்டிச் வந்து பிரியாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து அவுட்லைன் போட்டுட்டேன். அது உள்ளே வந்து கர்தானா பீட்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறேன். ஃப்ளவருக்கு வந்து இந்த மாடல் தான் போடணும் அப்படின்னு கிடையாது. நான் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் வந்து கிளிட்டர் எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கர்தானாவில் ஃபில் பண்ணுறேன். நீங்கள் வந்து சில்க் த்ரெட் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஜரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எந்த மெட்டீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இந்த டிசைனுக்கு எது போட்டால் நல்லாயிருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் எந்த டிசைன் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ஷேப்பும் வந்து இந்த மாதிரி ஒரு திலகம் ஷேப்போ அந்த ஷார்ப்பான ஷேப் தான் இருக்கணும்னு இல்லை. ஃப்ளவர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு டிசைனாக வேணும்னு தோணுதோ அந்த டிசைனில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம முடிச்சாச்சு. இது முடித்ததுக்கப்புறமா பேக் சைடில் ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணி காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். நான் வந்து அது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். அப்படி இல்லை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னாலும் கட் பண்ணதுக்கப்புறமா எட்ஜஸில் ஃபுல்லாகவும் நடுவில் ஃபுல்லாகவும் ஃபேப்ரிக் க்ளூ வச்சு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம முடிச்சாச்சு. கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 3D effect flower வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சென்டரில் கையில் சென்டரில் நடுவில் ஒரு ஃப்ளவர் வச்சா கூட பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ கட் பண்ணது வந்து எந்த ஷேப்புக்கு வேணுமோ நான் ஃபஸ்ட்டு பொசிஷனில் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 பெட்டல்ஸ் வச்சுருக்கேன். வச்சுட்டு கார்னரில் ஊசியில் நூல் கோத்து எடுத்துட்டு கீழேருந்து ஊசியை மேலே எடுத்து கொஞ்சம் கார்னர் தள்ளி அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துக்கு குத்தி கீழே எடுத்துக்கிறேன். அந்த பெட்டல்ஸில் வந்து ரொம்ப லாங்காக தெரிஞ்சது, அதனால் அடுத்த பெட்டல்ஸ் போடுறதுல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்பயுமே நம்ம ஊசியில் குத்தி தைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாட்டு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க, மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா பாதி வரைக்கும் நம்ம தைக்கணும். இப்போ இந்த பெட்டல்ஸில் நான் வந்து உங்களுக்கு பாதி வரைக்கும் தைக்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கார்னரில் ஒன்று தைச்சிட்டேன்னா அது வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா இன்னொன்று சைடில் வந்து குத்தி எடுத்துட்டு கொஞ்சம் கேப் தள்ளி மறுபடியும் கீழே குத்தி எடுத்துருவேன். இதுக்கப்புறம் சென்டரில் ஒரு நாட்டு போடணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு நாட் போடணும். ஃபுல் பெட்டல்ஸ் வரைக்கும் நம்ம போடக்கூடாது. ஃபுல் பெட்டல்ஸ் வரைக்கும் போட்டுட்டோம்னா நம்ம ஃபேப்ரிக்லேயே போட்ட மாதிரி ஃப்ளாட்டடாக ஆகிடும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கணும் இல்லையா, அதனால் ஒரு சைட் கார்னர்லேருந்து பாதி வரைக்கும் மட்டும்தான் நம்ம ஸ்டிச் போடணும். மீதி பாதி வந்து நம்ம அப்படியே தைக்காமல் விட்டுறணும்.
அப்போதான் நம்மளுக்கு வந்து அது 3D எஃபெக்டில் எம்போஸ்டாக அந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரி ஒரு சைடில் வந்து அப்படியே
தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து 5 பெட்டல்ஸும் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து அடுக்கு செகண்ட் லேயர் வந்து நம்ம வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். செகண்ட் லேயர் வைக்கும் போது இந்த ரெண்டு இதுக்கும் வந்து கேப் இருக்கு இல்லையா, அந்த இதில் ஒரு பெட்டல்ஸை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச மாதிரியே தான் ஃபஸ்ட்டு கார்னரில் தைச்சிட்டு அதுக்கப்புறம் நடுவில் தைக்கணும். இதுலேயும் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டடாக தைச்சிடக்கூடாது, பாதி பாதி வரைக்கும் தான் தைக்கணும். அதே மாதிரி ஒன்று உள்ளேருந்து ஒன்றுக்குள்ளே வர்ற மாதிரி வச்சு நம்ம தைக்கணும். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பெட்டல்ஸ் வச்சு தைச்சாச்சு. அதே மாதிரி அடுத்தது வச்சுருக்க பாருங்கள், ரெண்டு பெட்டல்ஸ்க்கு நடு கேப்பில் ஒரு பெட்டல்ஸ் வைக்கணும், வச்சு பாதி வரைக்கும் தைக்கணும், அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நம்ம அடுக்கடுக்காக எத்தனை வேணாலும் நம்ம கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ பெருசு ஃப்ளவர் வேணும், எந்த அளவுக்கு எம்போஸ்டாக நிறைய பெருசாக இருக்கிற மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கொண்டு போகலாம். நான் வந்து 2 லேயரோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போ 2 லேயர் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் வந்து அப்படியே வளைச்சி விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கு எம்போஸ்ட் ஆகிடும். நடுவில் கான்ட்ராஸ்ட்டாக ஒரு கலரில் ஒரு ஸ்டோன் மட்டும் நான் வச்சு ஒட்டிக்கிறேன். இது ஸ்டிச்சிங் ஸ்டோன் வச்சும் நம்ம தைக்கலாம், இல்லைன்னா மேலே ஒட்டிட்டு கூட விட்டுடலாம். அவ்வளோதான், ஃப்ளவர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.